Welcome to Ani's food corner. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை பூரி. என்னது முருங்கைக்கீரையில் பூரியான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். பசங்க கீரையே சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கவலைப்படுறீங்களா? கவலையே படாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் பூரி செஞ்சு கொடுங்க. கலர்ஃபுல்லாக அட்ராக்ஷனாக இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை பாருங்கள், பூரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இப்போ இந்த மாதிரி பூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முருங்கைக்கீரை முதல்ல நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பூரி செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு கீரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு நாலே நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சோண்டு அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நாலு பல் பூண்டு சேர்த்துடுங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் பூரிக்கு. கூடவே வெறும் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பவுலில் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு தண்ணி ஊற்றி பிசைய வேண்டாம். நம்ம இந்த அரைச்சி வச்ச இந்த முருங்கைக்கீரை இதில் சேர்த்துட்டு நம்ம அப்படியே பிசைய வேண்டியது. நம்ம இதிலே உப்பு எல்லாம் சேர்த்துட்ருக்கோம். அதனால் நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா பூரி மாவு மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி பூரி செஞ்சு எடுத்துடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே முருங்கைக்கீரை சூப்பு, முருங்கைக்கீரை பொரியல் எல்லாமே செஞ்சு போட்டிருக்கோம். அதனால எல்லோரும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பூரி செஞ்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குதுங்க. அயன் கண்டென்ட் அதிக அளவில் இருக்குது. நமக்கு முடி கொட்டுற பிரச்சனைக்கெல்லாம் நல்ல தீர்வு கொடுக்கும். கண் பார்வைக்கும் நல்லது. இந்த பூரியை நம்ம சைடிஷ் இல்லாமல் நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாங்க. ஏன்னா நம்ம இதில் பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் போட்டிருக்கிறதுனால இதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பூரிக்கு தக்காளி தொக்கு, சட்னி, அப்படி இல்லைன்னா ஏதாவது கிரேவி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். இதோட சுவைக்கு நீங்கள் மெய் மறந்து போயிடுவீங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.